அதான் சொத்தை பங்கு பிரிச்சாச்சுல, இனிமே இந்த கோட்டை தாண்டி நீங்க வரக்கூடாது. இழுக்காத எங்க கேட்டை, எங்க கேட்டை ஏன்டா இழுக்கிற? இனிமே இந்த சைடு வரக்கூடாதுன்னு பெரியம்மா சொல்லிட்டாங்கல்ல, நீ வராத, நீ அங்கே இரு, நாங்க இந்த பக்கம் இருப்போம், நீ அந்த பக்கம் இருக்கணும். ஆஹா, நீ தொடக்கூடாது, இந்த சைடு வரக்கூடாது. ஆஹா, இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். ஆமா கேட்டுக்கோ, இந்த குச்சியை வச்சு நான் மறைச்சிருவேன். இனிமே நீ இந்த சைடு வந்தனா பாரு, போடா, நீ இனிமே இந்த சைடு வராத, எங்க அம்மா கத்தி விடுவாங்க நீ வந்தனா.
சாரிடா, இனிமே நீங்க சொல்றதெல்லாம் நான் கேக்குறேன். சாரி, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தான்டா முக்கியம். அங்காளி பங்காளி சண்டையெல்லாம் நமக்குள்ள எதுக்குடா? ப்ளீஸ்.
சரி, நீ அப்படி சொல்றியா? சரி, குச்சியை எடுத்துட்டேன், வா, நம்ம ரெண்டு பேரும் இனிமே ஃப்ரெண்ட் ஆயிருவோம். அம்மா அப்பா என்ன சண்டை போட்டா என்னடா, நமக்குள்ள என்ன? ஐ மாமா வந்துட்டியா? ஐஸ்கிரீமும் குலாப் ஜாமுனும் கேட்டனே, கொழுந்தியா?
கொண்டு கொண்டு கிட்ட வா,
என்னது இது, பால் மாதிரியே இருக்குது.
வா கிட்ட சொல்றேன்.
நோ நோ நோ, எனக்கு பால் வேண்டாம். நான் ஐஸ்கிரீமும் குலாப் ஜாமுனும் தானே கேட்டேன். திணிக்காத வாய்க்குள்ள, திணிக்கிற வேலை வச்சுக்காத. ஆமா சொல்லிவிட்டேன், வேணாம் வேணாம், போ போ, வேணாம் சொன்னா கேட்க மாட்டியா நீ? போ, நானே குடிச்சுக்கிறேன், நீ ஒன்றும் புடிச்சுக்க வேணாம். ஐஸ்கிரீமும் குலாப் ஜாமுனும் கேட்டா கொண்டுட்டான் பாரு பாலை நீட்டின்னு திருப்பியும் அதையே குடிச்சு குடிச்சு சாக வேண்டியிருக்குது. வேற எதுவுமே தரமாட்டானா இவன்? எப்ப பாரு பாலையே கொடுத்து வளர்க்குறான். குலாப் ஜாமுனும் ஐஸ்கிரீமும் வேணும். எப்போ கிடைக்கும்? ஐயோ லேட்டா போச்சே, இந்த பாட்னி மிஸ் வந்து உயிரை எடுக்குமே. காலையிலேயே மொத கிளாஸே பாட்னி, அதுவும் வந்து இலையெல்லாம் பறிச்சுட்டு வர சொன்னாங்க. இப்படியே போய் குறுக்கால போய் இலையெல்லாம் பறிச்சுட்டு அப்படியே ஓடிடலான்னு பாக்குறேன். இந்த பிங்க் பஸ் லேட்டா வந்துச்சுப்பா. எப்பா வந்துட்டாங்களா? பாட்னி மிஸ் வந்துட்டாங்களா? சரி இதோ நான் போறேன். இலையை எடுத்துக்கிட்டேன், இலையை எடுத்துக்கிட்டேன், கட்டாயம் இலையை எடுத்துக்கிட்டேன்ப்பா. அதோ எடுத்துட்டு போறேன்ப்பா, இதோ போறேன் போறேன் போறேன், ஓடுறேன் ஓடுறேன், ஓடினா தானே முடியும். ஆமா குறுக்கால ஓடி அதோ வந்துட்டாங்க போல இருக்கே, கிளாஸ் நடக்குதே. ஐயோ பிராக்டிக்கல் கிளாஸ் விட்டுட்டப்பனே, எங்க அம்மா வேற திட்டுவாங்களே. இப்ப நைஸா பின்னாடி போய் சேர்ந்துக்கணும்.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு எனக்கு மட்டும் ப்ரமோஷன் இல்லைன்னு சொல்லிவிட்டானுங்க. அவன் வரான் பாரு, அவனுக்கு மட்டும் ப்ரமோஷனும். எப்படிதான் ப்ரமோஷன் வாங்குறானோ வருஷா வருஷம். இவன் கூட சேரக்கூடாது, நம்ம பாட்டு நம்ம வழியை பார்த்துக்கிட்டு போகணும். இவங்கிட்ட என்ன பேச்சு? டேய் டேய், என்னடா என்கிட்ட போய் கோச்சுக்கிற? ப்ரமோஷன் இப்படி வாங்கிட்டான்னு தானே கோச்சுக்கிற? டேய் நில்லுடா, உனக்கும் சொல்லித்தரேன், கொஞ்சம் பொறுமையாயிரேன். அந்த போறா பாரு, உனக்கு தெரியுதா? ஜிஎம்மோட பொண்டாட்டி, அவளுக்கு 4 நாளைக்கு தேங்காய் பறிச்சுக்கணும்னு போட்டான்டா. அவ்வளோதான், ஒரு தேங்காய் 50 ரூபாய் ஆயிடுச்சாமே. ஆனா இப்ப பாரு, அவ ப்ரமோஷன் கொடுத்தா. காக்கா புடிடா, காரியம் நடக்கும்.
ஒன்று கூட இரவல் வாங்கி போட்டுறக்கூடாதுப்பா இந்த உலகத்தில். அவ்வளவுதான், நம்ம செத்தோம். கதையை கேளுங்களேன். நேற்று மூக்குத்தியை தண்ணிக்குள்ளே ரொம்ப தேடினா கிடைக்கலன்னு போய் மாமியார்கிட்ட சொன்னதுக்கு போய் பார்க்கில் தேடுன்னுட்டு வந்துட்டா பின்னாடியே. தேடு தேடுங்கிறா. நானும் எல்லா இடத்துலையும் தேடுறேங்க. எங்கேயாவது செடிக்குள்ளே விழுந்திருக்குமான்னு தேடி பார்க்குறேன். அந்த செடிக்குள்ளே அடியில் போய் பூந்து பார்க்குறேன். அங்கே ஒரு ரெண்டு எலி தான் ஓடுது. ஆனால் மூக்குத்தியை காணுங்க. ரொம்ப தேடுறேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா? என்ன பண்ணுறதுனே தெரில. இன்னைக்கு என்னத்தை போய் சொல்கிறது இவகிட்ட? மூக்குத்தியை காணும் மொத்தத்தில். வைர மூக்குத்திங்க. ஐயோ, செடிக்குள்ளே போனது கால் வேற நம நமன்னு அரிக்குதுங்க. எல்லா இடத்துலையும் அரிக்குது பாருங்க.
நல்லா தேடினியா?
ஐயோ, திரும்பி வந்துட்டாளே. இந்த மூக்குத்தி சனியனை எங்கே காணும் தெரியலையே.
அப்பா, என்ன வெயில் என்ன வெயில், கொஞ்ச நேரம் குளியல் நல்லா ரிலாக்ஸ்டா பண்ணணும் அப்படின்னு வந்திருக்கிறேன். அந்த பையன் அங்கேயே குளிக்கட்டும், கிட்ட வந்துடக்கூடாது அவன். இல்லாட்டி சும்மா குரோக்கடைல் ரைடு குரோக்கடைல் ரைடுன்னு கேட்பான். ஐயோ வந்துட்டானே கிட்ட. நோடா வேணாண்டா, குரோக்கடைல் ரைட்லாம் நம்ம பண்ண முடியாதுடா. குரோக்கடைல் ரைடு மாதிரி பண்ணணும்டா, இது நம்ம பண்ண முடியாதுடா. நம்ம யானைடா, ஏறாதடா, வேணாண்டா வேணாம். நீ இப்ப ஏறணும்னு வையேன் பாரு, என்னால முடியாதுடா, ரொம்ப கஷ்டம்டா இது. பாரு, நீ என்னை உருட்டி விட தான் போற. சொன்னா கேளுடா, இத்தான் தண்டி உடம்ப வச்சுக்கிட்டு எப்படிடா குரோக்கடைல் ரைடு போறது? குரோக்கடைல் ரைடுக்கெல்லாம் தட்ட மாதிரி இருக்கணும்ல உடம்பு. ஏய் சொன்னா கேளுடா, ரிலாக்ஸ் ஆகி கூப்பிடுறியா அப்பாவை? அடுத்த வாட்டி பண்ணலாம்டா. பாரு, உள்ள என்னை தட்டி விட்டுடுச்சு. சுத்தமா நான் கவுந்தே போனேன். கவுத்துப்டாண்டா கவுத்து.
நான் மூக்குத்தியை தொலைச்சது இந்த ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. கூடி கூடி பேசினாளுங்க. எவ்வளோ போய் என் மாமனார்கிட்ட போட்டு கொடுத்துட்டா. அதை கேட்டுட்டு என் மாமனார் எங்கள் அப்பா கிட்ட சண்டைக்கு வந்துட்டான். ரெண்டும் ஒன்னோட ஒன்று சண்டை போட்டுச்சுங்க பாருங்க. தாங்க முடியாத சம்மந்தி சண்டை ஆயிடுச்சு. இதை போய் நான் எங்கள் அம்மாட்ட புலம்பவும் எங்கள் அம்மா சொல்லுச்சு, சரி இரு நானே வரேன், வந்து ரெண்டு பேருமா தேடுவோம் வா, எந்த குளத்துல விட்டான்னு என்னை கூட்டு போச்சு எங்கள் அம்மா. கதையை கேளுங்க. எங்கள் அம்மாவும் நானும் குனிஞ்சு குனிஞ்சு தேடணும் பாருங்க. அப்படி தேடணும். எங்கள் அம்மா போக்கத்தவளே சரியாவே தேடலடி நீ, இதோ இருக்குது பாரு அப்படின்னு ஒரு முங்குல எங்கள் அம்மா எடுத்து கொடுத்துடுச்சு. அப்பா எப்படியோ அந்த வைர மூக்குத்தி கிடைச்சிருச்சு. இரவல் வாங்கி இனிமே போடு சொல்றேன் ஒன்னு எங்க அம்மா என் மண்டையிலே ரெண்டு கொட்டு கொட்டுச்சு பாருங்க. அந்த தண்ணியிலே விழுந்த நான். என் சந்தோஷத்துக்கு காரணமே எங்க அம்மா தான். எங்க அம்மா மாதிரி உலகத்திலேயே வராதுங்க. கிடைச்ச மூக்குத்தியை கொண்டு போய் என் மாமியார் காலிலே விட்டெறிஞ்சேன்னா பாருங்க.
அம்மா, அந்த நீல கலர் ஷூ எனக்கு நீ வாங்கி தரலன்னா நான் வீட்டுக்கே வரமாட்டேன்.
நீ தும்பிக்கையை போட்டு கெடுத்துக்காத அதுக்குன்னு. பாரு வலிக்க போகுது, ரொம்ப ஆட்டுற நீ.
இல்ல, நீ நீல கலர் ஷூ வாங்கி கொடுக்கலன்னா நான் வீட்டுக்கே வரமாட்டேன். இப்படிதான் போட்டு முக்கிப்பேன் பாரு.
தீபாவளிக்கு வாங்கி தரேன்டா, பேசாம வா கொஞ்ச நேரம்.